S cooking channel, Chettinad special.
Hello friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி முட்டை குழம்பு. முட்டை குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெயை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலாவை வறுத்து அரைச்சிப்போம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், உங்களுக்கு கா மசாலாக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு தேங்காய் வந்து உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காவை எடுத்து வதக்கணும். இப்போ சிம்மிலே வச்சு பண்ணுங்கள், கருகிரும் இல்லைனா. இந்த பாருங்கள், சிம்மிலே வச்சு நம்ம வதக்கணும். இப்போ இந்த கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகும். இந்த சேஞ்ச் ஆகிற டைமில் நீங்கள் மசாலாவை ஆட் பண்ணிக்குவோம். கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மசாலாக்கு உப்பு வேணும் இல்லையா, அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுக்கும்போதே ஒரு ஸ்மெல் வரும். உங்களுக்கு வந்து இந்த குழம்பு வந்து வறு வறுத்து இந்த மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை வாசனை போக நல்லா வறுத்துக்கணும். மிதமான தீ தீயில தான் வச்சு நீங்கள் வறுக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா கருகுன மாதிரி போயிடும். ஸோ அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா இதை வறுத்துக்கோங்க.
இங்கே பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும் பேஸ்ட்டு மாதிரி. பாருங்கள், இப்போ மசாலா வந்து பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ குழம்பு வந்து வைக்க சட்டியை வச்சுருங்க அடுப்பில். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கிற சட்டியை வச்சுருங்க. சுடட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அதுக்கு நிறையா ஊற்றினீங்கன்னா வந்து அந்த குழம்புல நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். ஃபுல் ஃப்ளேம் வைங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு போடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருங்க. நல்லா பொரிஞ்சோடனே பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து பொன்னிறமாக சேஞ்ச் ஆகணும். பூண்டு நல்லா வதங்கட்டும் பாருங்கள். இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். சிம்லேயே வச்சு வதக்குங்க. இப்போ பூண்டு வந்து நல்லா வந்து உங்களுக்கு பொன்னிறமாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் நான் கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் போட்டாலும் ஓகே தான். வெறும் பெரிய வெங்காயம் மட்டும் போட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் சத சதன்னு இருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா சீக்கிரம் வதங்கிரும். நீங்கள் ஏற்கனவே வந்து மசாலாவில் உப்பு போட்டிருக்கீங்க, அதனால் உப்பு வந்து லைட்டாக அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பொன்னிறமாக லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். நான் ரெண்டு தக்காளியே பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து சின்னதாக க கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். இது நல்லா வந்து மைய வந்து மசியணும். அதாவது உங்களுக்கு வந்து தக்காளி வந்து சாறு தனியாகவும் இந்த தோல் தனியாகவும் வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜில் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வந்து உங்களுக்கு வந்து பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும் எல்லாமே. இப்போது சிம்லேயே வச்சு வதக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சீக்கிரமே வதங்கும். ஃபுல் வச்சிங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். சிம்மில் வச்சிங்கனாக்கா நல்லா மெதுவாகவே வதங்கும் உங்களுக்கு. இப்படி அமுக்கி விடுங்க தக்காளியெல்லாம். நீங்கள் தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இப்போ வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும் எல்லாமே. பாருங்கள், நல்லா வந்து வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளி. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிப்போம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்ட மசாலாவை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம புளி வேறு ஊற்றுவோம், அதனால் தண்ணி வந்து தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. கிளறிட்டு உப்பு காரம் எல்லாம் போதுமானு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தாட்டி லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ், சின்ன எலுமிச்சம் சைஸ் அளவு புளியை கரைச்சி ஊற்றுங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சதுனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நீங்கள் கொ கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி வேணும்னா குழம்பு மாதிரி ஊற்றிக்கிற மாதிரி வேணும்னா நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டு புளிப்பு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கொதிக்க விடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நான் குழம்பு வைக்கிறதுனால இந்த அளவுக்கு கொதிச்சாவே எனக்கு போதும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாவே போதும். கிரேவி மாதிரினா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கணும், புளி ஊற்றக்கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து திக்னஸ் நல்லா கொடுக்கும். திக்காக வச்சு நீங்கள் அதில் முட்டையை போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த குழம்பு கன்சிஸ்டன்சி இதுவே போதும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஒரு ஏழு முட்டை அளவுக்கு நான் வந்து அவிச்சு உரித்து வச்சுருக்கேன். அதை ரெண்டாக வந்து வகுந்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக வந்து வகுந்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ குழம்புல ஆட் பண்ணிப்போம். குழம்புல ஆட் பண்ணியாச்சு முட்டையை. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னா மூடி போட்டு மூடி வைக்க வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடுவோம். பாருங்கள், சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
S cooking channel Chettinad special. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனலுடைய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.